வந்திருந்த குடும்பத்தில் இருக்கவங்க சந்தானம் தான் தன்னோட அப்பானும் தன்னோட கணவனும் சொல்கிறத கேட்டுட்டு காவேரியும் சரி அதே மாதிரி சாரதாவும் சரி கோபத்தில் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் தான் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு வந்திருந்தவங்க கிட்ட, ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களால் எப்படி நம்ப முடியும், முதல்ல உங்ககிட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்க, உடனே வந்திருந்த அந்த லேடியோட பையனும் ஆதாரம் இல்லாமலாம் எங்களால் இங்கே வந்திருக்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபத்தில் அவங்களோட ஃபோனை வேண்டா வெறுப்போடு எடுத்து விஜய் கிட்ட நீட்ட, அதில் இருந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு விஜய் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியும் சாரதாவும் அந்த ஃபோனை வாங்கி பார்க்க அதில் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை நிறையா ஃபோட்டோஸு சந்தானம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் அதில் இந்த குடும்பத்தோடு சேர்ந்து ஒரே குடும்பமாக இருந்தால் எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்களோ அப்படியெல்லாம் ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில் ஆடி போன காவேரியும் கண் கலங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்க, அதே மாதிரி சாரதாவும் அப்படி தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ தன்னோட வாழ்க்கையே இருண்ட மாதிரி அவங்க சோகத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாட்டியும் தன்னோட நெஞ்சை அடிச்சுக்கிட்டு, என் பையன் கண்டிப்பாக இப்படி பண்ணவே மாட்டான், இவங்க ஏதோ பண்ணுறாங்க, நான் இதை நம்பவே மாட்டேன், என் பையன் அவ்வளோ கெட்டவன் கிடையாது, சாரதா நீ என் பையன் மேலே நம்பிக்கை வச்சிருக்க தானே, தயவு செஞ்சு ஏதாவது சொல்லு சொல்லுன்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இடிஞ்சு போய் அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. உடனே அங்கே வந்திருந்த லேடியும், அக்கா என்ன காட்சி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருக்கா, எனக்கு வேற வழியே இல்லாமல் தான் நான் இங்கே வந்தேன், அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட எங்களோட நிலைமையை புரிய வச்சு நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கலாம் தான் நினச்சேன், ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் வருத்தப்படாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாரதாவுக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிக்க, ஆனால் அங்கிருந்த கங்காவும் யமுனாவும், சி முதல்ல இங்கேருந்து எந்திரிச்சு போங்க, உங்களுக்கு இது கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை, எங்கள் அப்பாவை நீங்கள் என்னதான் பண்ணீங்கன்னு தெரியல, அப்படி இல்லைனா நீங்கள் பொய்யும் பொய்யும் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பீங்களா, பொய்யும் பொய்யும் ரெண்டாதாரமாக எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமாவும் நீங்கள் இப்படி இருந்திருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க முழுசாக அவங்க அப்பா அந்த லேடியோட தான் வாழ்ந்திருக்காங்கன்றதை நம்பிக்கிட்டு அவங்கள ரொம்பவே கேவலமாக பேச, இதை கேட்டுட்டு வந்திருந்த அந்த லேடியோட பையனும் கோபத்தில், இங்கே பாருங்க, இதுக்கப்புறமாவும் என் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை உங்கள் வாயிலேருந்து தப்பாக வந்துச்சு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு காவேரி மாதிரியே சீறிக்கிட்டு கோவப்படுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயும் சரி நிவினும் சரி கொஞ்சம் ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோன்னு சந்தேகப்பட ஆரம்பிக்க, ஆனால் காவேரியும் அந்த பையன்கிட்ட, டேய் என்னடா என்ன தைரியம் இருந்தால் என் அக்கா கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டேயும் இப்படி பேசுவேன், இங்கே பாரு நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் எங்களால் அவ்வளோ சீக்கிரம் நம்பிட முடியாது, ஏன்னா எங்கள் அப்பாவை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், எங்கள் அப்பா எவ்வளோ நல்லவர்னு இந்த ஊரில் போய் கேட்டு பாருடா, அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு 4 ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட காட்டிட்டீங்கன்னா அதை நாங்கள் நம்பிடுவோமா என்ன? இப்போ தான் எவ்வளோ டெக்னாலஜி இருக்குது, அதை வச்சு நீங்கள் ஃபோட்டோவை மார்ஃபின் கூட பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. முதல்ல இந்த விஷயத்த நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோம், அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க இங்கேருந்து ஒழுங்கு மரியாதையாக வெளியே போகிறீங்களா இல்லையான்னு கேட்க, இதை கேட்டுட்டு அந்த பையன் கோபத்தில், என்னம்மா இதுக்கு தாம்மா நான் இங்கே வரவே வேண்டான்னு சொன்னேன், நீ தான் சொந்த பந்தம்னு நமக்கு யாருமே கிடையாது, இவங்களும் நம்மளோட நிலைமையை புரிஞ்சுப்பாங்கன்னு அடம் பிடிச்சி எங்களை அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்த. பாத்தியா, வந்ததுக்கு அவங்க நல்லா வச்சு செஞ்சிட்டாங்க. அதுவும் அந்த ஆளுக்காக நீ இப்படி உன்னோட வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறியே, அவன்லாம் இதுக்கு தகுதியே இல்லாத ஆளுமா, நீ எதுக்காகம்மா அவனுக்காக நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு அவங்க சந்தானத்தோட ஃபோட்டோவை பார்த்து திட்ட ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு காவேரியும் டேய் அமைதியா இரு, இதுக்கு மேலேயும் என் அப்பாவை பற்றி தப்பாக பேசினேன் அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்ல, அதுக்கு அந்த பையனும் இங்கே பாரு, நான் ஒன்றும் உன் அப்பாவை பார்த்து மட்டும் சொல்லலை, அவரும் என் அப்பா தான், அதனால தான் என் அப்பாவை பார்த்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் உண்மையாகவே உங்கள் மேலே பாசம் வச்சுருந்தாருன்னா எதுக்காக கத்தார் வந்து எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு 2 குழந்தைய கொடுத்து ஏமாத்திட்டு மறுபடியும் இந்த ஊருக்கு வந்துட்டு அநியாயமாக செத்து போகணும்? அதே மாதிரி செத்து போகிறதா இருந்தால் போகட்டும்ல, ஆனால் அதுக்கு முன்னாடியாவது எங்களை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். என்ன சொல்லாததுக்கு காரணம் உங்களுக்குமா புரியலை? இந்த ஊரில் அவருக்கு இருக்க மதிப்பு மரியாதையும் குறைஞ்சு போய்டுன்ற காரணத்துக்காக தான் நான் சொல்லலை. ஏன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்களே அவர் இந்த மாதிரி கத்தாரில் ஒரு குடும்பம் தனக்கு இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தா அவரை இந்த அளவுக்கு பெருமையாக நினச்சிருப்பீங்களா? அப்புறம் எப்படி என்னால் நினைக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரி மறுபடியுமே இங்கே பாரு, மறுபடியும் மறுபடியும் இவர் தான் உன் அப்பானும் அதே மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்காத, அதான் நான் சொன்னல நீங்கள் எல்லாரும் ஃபோர்ஜரி பண்ணுற ஆளுங்க, அதுவும் நல்லா ரியலாக நடிக்கிறீங்களே, என்ன ட்ராமா கம்பெனிலேருந்து வந்தீங்களான்னு மறுபடியுமே கோவத்தில் திட்ட ஆரம்பிக்க, உடனே விஜயும் கொஞ்சம் அமைதியாக இரு காவேரின்னு சொல்லிட்டு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு காவேரி அமைதிப்படுத்த பார்க்க, அதே மாதிரி கங்காவும் யமுனாவும் ஏண்டி ஏன் அவங்க தான் ஃபோட்டோ எல்லாத்தையும் காட்டுறாங்கல்ல, அப்புறம் எதுக்காகடி கத்தி கத்தி ஊரையே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாக இருந்து தொலையேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு காவேரியும் ஓ அப்போனா நீங்களும் அப்பா இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணியிருப்பாங்கன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க அதானே, அதனால தானே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. பாட்டி என்ன பாட்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் இவங்களெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, எதுவும் சொல்ல மாட்டீங்களா என்ன, எல்லாத்தையும் நான் தான் சொல்லணுமான்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் உட்காந்துருக்க அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நீ எதுக்காகம்மா இப்படி உட்காந்துருக்க, அப்பாவை பற்றி உன்னை விட எனக்கு நல்லா தெரியுமா, கண்டிப்பாக அப்பா உனக்கு எனக்குன்னு யாருக்குமே துரோகத்தை பண்ணியிருக்கவே மாட்டாருமா, இவங்க ஏதோ ஃபோர்ஜரி பண்ணுற குடும்பம், எனக்கு தெரிஞ்சு நம்ம இங்கே வந்து இந்த வீட்டை விற்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு தான் இந்த நீ கூட சொன்னியே உன்னோட ஒன்று விட்ட தங்கச்சின்னு, அவங்களாலேருந்து யாரோ ஒரு ஆளை இங்கே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏன் இவங்க மொத்தமாகவே கத்தார்லேருந்து வந்தாங்கன்றதை நம்மளால் எப்படி தான் நம்ப முடியும்னு சொல்ல, அப்போ உடனே அங்கே வந்திருந்த பொண்ணும் இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எங்களோட குடும்பத்தை பற்றி இப்படி அசிங்கப்படுத்தாதீங்க, உங்களுக்கு ஒரு வேளை நம்பிக்கை இல்லைனா அண்ணா இங்கே கொடுங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கத்தாரில் இருந்தது ஏர்போர்ட்டுக்கு வந்தது, ஏர்போர்ட்டோட ஃப்ளைட் டிக்கெட் முதற்கொண்டு எல்லா டிக்கெட்டையுமே எடுத்து அவங்க காவேரிக்கு காட்ட, இதை பார்த்துட்டு காவேரியால் எதுவுமே நம்ப முடியல. அவங்களோட கை கால் ரெண்டுமே ஆட ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. விஜயும் ஒரு வேளை இது உண்மைதான்றதை புரிஞ்சுக்கிட்டு காவேரியை கொஞ்சம் நிதானத்துக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் காவேரியும் உண்மையை ஏற்றுக்க கண்டிப்பாக என்னால் முடியாதுன்ற மன நிலைமையில இருக்காங்களோ என்னமோ தெரியல. இது எதுவுமே உண்மையாக இருக்காது இருக்காதுன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே சாரதாவும், காவேரி நீ சொல்கிறது உண்மைதான், இது கண்டிப்பாக உண்மையாக இருக்க வாய்ப்பே கிடையாது. நான் அவர் கூட அத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்கேன், கண்டிப்பாக அவர் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ண வாய்ப்பே கிடையாது. நான் செத்தாலும் சரி இதை நான் நம்பவே மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியாக எந்திரிச்சு நின்று தன்னோட கண்ணீர் எல்லாத்தையுமே தொடச்சிக்கிட்டு, இங்கே பாருங்க, சொல்லுங்கக்கா, என்னக்கா, ஏன்க்கா, இங்கே பாரு, இதுக்கு மேலே என்னை அக்கான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டேன் அப்புறம் நான் உன்னை வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போனாலும் போவேன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கேருந்து ஒரு அருவாளை தூக்கிட்டு வந்து நிற்க, இதை பார்த்துட்டு பதறி போன அவங்களோட பொண்ணும் அவங்களோட அண்ணாவை பார்க்க, உடனே அந்த லேடியோட பையனும் உடனடியாக அவங்களோட அம்மாவுக்கு முன்னாடி வந்து நின்று கோவத்தில் சாரதாவை மறைக்க பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜயும், அத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, என்னன்றதை முழுசாக விசாரிச்சா மட்டும்தான் நமக்கு உண்மை புரிய வரும்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் எதுவும் விசாரிக்க தேவையில்லை, ஏய் முதல்ல நீங்கள் 3 பேர் இங்கேருந்து கிளம்புங்க. அதுக்கு அந்த பையனும் ரொம்பவே கோவத்தோட, நாங்கள் எதுக்காக போகணும், இது என் அப்பா வீடு, இங்கே இருக்கிறதுக்கான முழு உரிமையும் எங்களுக்கு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு ஒன்றும் உங்கள் பேரில் இல்லையே, எங்கள் அப்பா பேரில் தானே இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான காவேரியும், ஏய் அது எப்படி வீடு எங்கள் அப்பா பேரில் இருக்குன்னு உனக்கு தெரியும், அப்போ நான் சொன்ன மாதிரியே எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு தானே வந்திருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு அந்த பையனும், இங்கே பாரு, ஏற்கனவே அந்த ஆள் எங்கள் கூட கத்தாரில் இருக்கும்போது வீட்டை பற்றி எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க, வீட்டோட டாக்குமெண்ட்ஸையும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எல்லாத்துக்கும் மேலே வீட்டில் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கலான்னு அந்த ஆள் தான் ஆசைப்பட்டார், அதுவும் 2-3 வருஷத்தில் நான் மறுபடியும் வந்து உங்களை கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவர் தான் இங்கே வந்து செத்துட்டாரு, நீ நம்பலைனா இங்கே பாரு, இந்த டாக்குமெண்ட்ஸை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த அந்த ஜெராக்ஸ் டாக்குமெண்ட் எடுத்து அவங்களுக்கு காட்ட, இதை பார்த்துட்டு ஷாக்கான பாட்டியும் இல்லை இது உண்மையாக இருக்காதுன்னு மறுபடியுமே ஆள ஆரம்பிக்க, சாரதாவும் மறுபடியுமே அதிர்ச்சிக்குள்ளே போகிறாங்க. ஆனால் நிவினுக்கும் கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்ஸ் ஜெராக்ஸ் எடுத்து இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது, அப்படி ஒரு வேளை வந்திருக்குன்னா ஒன்று பசுபதிக்கிட்ட இந்த டாக்குமெண்ட் இருக்கும்போது அதை அவன் ஜெராக்ஸ் எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லையா உண்மையாகவே காவேரியோட அப்பா தான் இவங்கக்கிட்ட இதை கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இந்த விஷயத்தை எல்லார் முன்னாடியும் சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரியும் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக பசுபதி தான் இதுக்கு பின்னாடி இருக்கான், ஏய் இங்கே பாருங்க, பசுபதி சொல்லி தானே நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு அவங்க கோவத்தில் மறுபடியுமே அவங்க கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்க ஆரம்பிக்க, உடனே அந்த லேடியும், ஐயோ நாங்கள் நிஜமாவே இந்த வீட்டுக்காகவோ இந்த சொத்துக்காகவும் வரல, ஏன் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த வீட்டை விற்க போறீங்கன்னு, வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எல்லாரும் இதே வீட்டில் தான் இருப்பீங்கன்னு நினச்சி தான் வந்தேன், எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதோ பசுபதி அது இதுன்னு யாரையோ சொல்கிறீங்களே, அவன்லாம் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அவனை நான் இப்போ தான் பேரை கூட கேள்விப்பட்டிருக்கேன். என்ன பேரை கூட கேள்விப்பட்டிருக்கியா? என்னோட அப்பாவை பற்றி உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல, அப்போ நான் பசுபதியை பற்றி எதுவுமே தெரியாதா என்ன? இல்லை அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாது, அவர் இவரை பற்றி எனக்கு அதிகமாக பேசின ஞாபகமும் கிடையாது, ஒருவேளை இவங்க உங்களோட சொந்தக்காரங்களான்னு அப்படியே பேச்சை மாற்றி தெரியாத மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்க, ஆனால் காவேரிக்கோ டவுட்டு கன்ஃபார்ம் ஆகுது. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி பசுபதி தான் இருக்கான்னு சொல்லிட்டு உடனடியாக விஜய்கிட்ட, விஜய் நீங்கள் போலீஸ்க்கு கால் பண்ணுங்கன்னு சொல்ல, அதுக்கு வந்தவங்களும் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் தாராளமாக போலீஸ்க்கு கூப்பிடுங்க. ஆனால் என்ன, போலீஸ் வந்தாங்கன்னா நம்மளோட குடும்பமானம் இந்த சந்தி சிரிக்கும், ஊரே நம்மளை பார்த்து சிரிக்கும். அவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு அவமானத்தை அவருக்கு தரணுமான்னு கேட்க, அதுக்கு காவேரியும் ஆமாம், இப்படி வந்து நீங்கள் நிற்கிறது கூட என் அப்பாவுக்கு அவமானம்தான். ஆனால் அவர் எந்த தப்பும் பண்ணலைன்றத நாங்கள் நிரூபிக்கணும்னா இது ஒன்று தான் வழின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியோட போலீஸை கூப்பிட்றதுக்காக நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் இந்த முடிவு கங்காவுக்கும் யமுனாவுக்கும் பிடிக்கல. ஸோ அவங்க காவேரியை தடுக்கிற மாதிரி தெரியுது. ஸோ காய்ஸ், உண்மையாகவே காவேரி சந்தேகப்பட்ட மாதிரி இப்போ வந்திருக்க அந்த குடும்பம் காவேரியோட குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறதுக்காக பசுபதியால் அரேஞ்ச் பண்ணப்பட்ட குடும்பமா, அப்படி இல்லைன்னா கங்காவும் யமுனாவும் நம்புற மாதிரியே உண்மையாகவே அவங்க அப்பா கத்தாரில் இருக்கும்போது ஒரு குடும்பத்தை உருவாக்கி அவங்க கூட வாழ்ந்திருப்பாங்களா என்ன? இதில் எது உண்மையாக இருக்கும்? காவேரி விஜயும் கூடிய சீக்கிரம் இந்த உண்மையை கண்டுபிடிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே விஜய் கண்டிப்பாக இந்த விஷயத்தோட அடி ஆழத்து வரைக்கும் போய் அவங்க உண்மையை கண்டுபிடிப்பாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அது கூடிய சீக்கிரம் தெரிய வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையாகவே சந்தானத்துக்கு இந்த குடும்பம் இருந்திருக்குமா என்ன?